பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ஹரிணி. அதாவது பிரதமர் மோடி கடந்த 2019ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலின் போது 7 கட்டங்களாக தேர்தல் முடிந்த பின்னர் அவர் உடனடியாக கேதார்நாத் சென்று அங்கு தியானத்தில் ஈடுபட்டார். இதனை அடுத்து தற்போது பாராளுமன்ற தேர்தல் 7 கட்டமாக நடந்து வருகிறது. கடைசி கட்டமாக ஜூன் மாதம் 1 தேதி அன்று தேர்தல் முடிகிறது. இதன் முன்னதாக 30ஆம் தேதி அன்று தேர்தல் பிரச்சாரத்தை முடித்துக் கொண்ட பிரதமர் நேராக திருவனந்தபுரம் விமான நிலையம் வருகிறார். அங்கிருந்து மாலை 3:55 மணி அளவில் ஹெலிகாப்டர் மூலமாக கன்னியாகுமரியில் உள்ள ஹெலிபேட் தளத்திற்கு 4:35 மணி அளவில் வந்து சேர்கிறார். இதனை அடுத்து அவர் படகு மூலமாக விவேகானந்தர் நினைவு பாறைக்கு சென்று அங்குள்ள தியான மண்டபத்தில் 3 நாட்கள், அதாவது 30, 31, 1ஆம் தேதி பிற்பகல் வரை அங்கு தியானத்தில் ஈடுபடுகிறார். அதனைத் தொடர்ந்து அவர் அங்கிருந்து புறப்பட்டு சுமார் 4-5 மணி அளவில் திருவனந்தபுரத்திற்கு புறப்படுகிறார். திருவனந்தபுரத்திலிருந்து அவர் 7:30 மணி அளவில் இருந்து டெல்லி செல்கிறார். அவரது வருகையை ஒட்டி சர்வதேச சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. கடலோர காவல் படையினர் கன்னியாகுமரி கடல் பகுதி முழுவதும் தொடர்ந்து ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் பலத்த போலீஸ் பாதுகாப்பின் காரணமாக சுற்றுலா பயணிகளின் வருகை குறைவாகவே காணப்பட்டது. ஹரிணி.
பிரதமர் மோடியின் கன்னியாகுமரி வருகை குறித்த முழுமையான தகவல்களுக்கு நன்றி பரமேஸ்வரன். செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு.